உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடுத்த ஆண்டோட நுழைவாயில் டிசம்பர் மாதம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டா இருபத்தாறாம் ஆண்டை நம்ம ஆண்டு முழுவதும் எப்படி சிறப்பாக நம்ம வந்து மகிழ்ந்து கொண்டாட போகிறோமோ கொண்டாட போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ரெண்டு இந்த டிசம்பர் மாதம் தான். இந்த முப்பது நாட்களும் தான். இந்த முப்பது நாட்களில் அப்படி என்ன பெருசாக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்களே இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக சூழல்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் நம்மளுடைய ராசிக்கு சாதகமான நிலையில் இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமான இந்த கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கான சரியான கோச்சார பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அன்புக்கும் பண்புக்கும் பணிவுக்கும் எளிமைக்கும் பெயர் போன கன்னிராசிக்காரர்கள், காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளபடியே நல்ல பலன்கள் தரப்போகுது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் நிலை ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது அடுத்தடுத்து வர காலங்களில். அதுபோல் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியோட நிலை, குருவோட நிலை, சனியோட நிலை எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதனால் வந்து இந்த டிசம்பர் மாதம் மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கணும். வாழ்த்துக்களை இன்றைக்கி நான் சொல்லிக்கிறேன். அதாவது என்ன வகையில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாத துவக்கம் ரொம்ப முக்கியமான நாள். மா மாதம் முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி எந்த விஷயத்துலையுமே அதோட துவக்கம் வந்து சரியாக இருந்தால் அதோட பயணமும் அந்த அந்த பயணத்தோட நோக்கமும் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்றது நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னா ஆரம்பம் தப்பாக இருந்தால் முடிவும் தப்பாக தான் இருக்கும். அப்போ ஆரம்பம் சரியாக இருந்தால் நம்மளுடைய எதிர்பார்த்த பயணங்களும் அந்த அதோட இலக்கும் சரியாக இருக்குன்ற அடிப்படையில் இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதியே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. எந்த வகையிலனா, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் மீன ராசியில் அமர்ந்த நிலையில், மீன மீன ராசி மட்டும் அமர்றது மட்டும் சிறப்பு கிடையாது. மீன ராசியில் அமர்றாரு, உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்த நிலையில உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரனா அமர்ந்து இந்த மாதம் முதல் நாள் துவங்குது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு யோக காலம் அப்படின்றதுக்கான ஒரு துவக்க, யோக காலத்துக்கான ஒரு துவக்கம் அப்படின்றதுக்கான ஒரு அடையா அடையாளமாக இந்த முதல் நாளே அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஏகாதசி நாள், ஒரு என்ன சொல்கிறது, நம்ம அந்த விவாக முகூர்த்தம் சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான ஒரு நல்ல நாள். அப்படி ஒரு நாளில் இந்த மாதம் உங்களுக்கு துவங்குது. அது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குது அப்படின்றதுனால, இந்த மாத துவக்கம் சரியாக இருக்கிறதுனால இந்த மாதம் முழுதும் மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை முழுதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றது ஒரு அடையாளமாக இந்த இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா, உங்கள் நட்பு வீடான சு சுக்கிரனுடைய துலா ராசியில் இருந்துட்டு இருக்காரு. மாதம் ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சு சரி ஐந்து நாளுக்கு அப்புறம் ஆறாவது நாள் அவர் எங்கே போய் சேர போறாருன்னா விருச்சிக ராசியில் போய் நிற்க போறாரு. விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் உங்கள் ராசிநாதனே வர்றாரு. அவர் வந்து எங்கே போய் அமர்றாருன்னா சூரிய விருச்சிக ராசியில் அமர்றாரு. அங்கே ஏற்கனவே சூரியனும் உங்கள் ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை செய்யக்கூடிய சுக்கிரனும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ இவங்களோட உங்கள் ராசிநாதன் போய் சேரும்போது சூரியன் அதிபதி, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதிபத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம், செல்வாக்கு, சம்பாத்தியம், மதிப்பு, மரியாதை, சமூகம், அந்தஸ்து உயர்வு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சூரியன் தான். அதுவும் கிடைக்கும். கூடுதலாக சுகபோகக்காரன், ஆடம்பரக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்கே தான் இருக்காரு. அவர் உங்களுக்கு ராசிக்கு பாக்கியநாதன். இவங்களோட நீங்கள் இணைவு பெறும்போது உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலேயே வந்து எல்லாத்துக்கும் நல்ல மதிப்பும் மரியாதையும் எல்லா விஷயங்களும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே அடையிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூணாம் இடமும் மற்றும் ஒரு ஏழாம் இடம் தொடர்பும் வரப்போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் அமர்றாரு, விருச்சிக ராசியில் அமர்றாரு. அந்த அமரும்போது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி எங்கே இருக்காருன்னா குரு வந்து கடக ராசியில் இருக்காரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குருவுக்கு ஐந்தாம் இடத்துல உங்கள் ராசிநாதனும் சூரியனும் சுக்கிரனும் இணைவு பெற்ற நிலையில இந்த மா மாதம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுனால, அது முதல் வாரத்திலேயே அந்த நிலையை ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்க பெரிய பெரிய முயற்சிகள், அதாவது சுப காரியங்களாக இருக்கலாம், தொழில் சார்ந்த முன் முன்னெடுப்புகளாக இருக்கலாம், வெளிநாடு சிலருக்கு வந்து வெளிநாடு க வெளிநாடு தொடர்பு படுத்தி பண்ணக்கூடிய தொழில் முயற்சிகளாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு அதுக்கான முயற்சிகளை இன்னும் சரியாக செய்யுங்க. ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம், ரொம்ப சுமூகமாகவே நல்ல விதமாகவே உங்களோட முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா மூணு ஏழு தொடர்பு, குரு உச்சம் பெற்ற நிலையில் அவருடைய இணைவு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறந்த யோகா அமைப்பாக அமைஞ்சிருக்கு. கோச்சாரப்படி வந்து கிரகநிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குன்றதுனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் வந்து துலாத்திலிருந்து விருச்சிக ராசிக்கு போகக்கூடிய அந்த ஆறாம் தேதி விருச்சிக ராசியிலேருந்து செவ்வாய் விடுபட்டு உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான தனுசு ராசிக்கு போக போகிறாரு. தனுசு ராசி குருவுடைய செவ்வாயுடைய நட்பு வீடு, குருவுடைய வீடு. குரு வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் மாத துவக்கத்தில் இருந்துட்டு இருக்காரு. மாதத்தோட இறு இறுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சியில் இருக்கக்கூடிய வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசியிலேருந்து விடுபட்டு உங்கள் ராசியான மிதுன ராசி, உங்கள் ராசியோட உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீடான மிதுன ராசிக்குள்ளே போக போகிறாரு. பத்தாம் இடம், அதாவது உங்கள் தொழில், உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குரு வரப்போகிறாரு. குரு அங்கே வர்றதே ரொம்ப சிறப்பான விஷயம் தான். தொழில் ஸ்தானத்துக்கு குரு வர்றது நிறைய விஷய இடங்களை சொல்லுவாங்க. பத்து தொழில் தொழில் குரு வந்துட்டாருன்னா தொழிலை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக சுபகிரகம் நல்ல பலனை தான் செய்வார். உங்கள் ராசிக்கும் நான் ராசி அடிப்படையில் அவர் நாலு ஏழு அப்படின்ற அமைப்பில் கேந்திர நிலைகளுக்கு அதிபதியாக வந்து அவர் வந்து பத்தாம் கேந்திரமான இன்னொரு கேந்திரத்துக்கு வர்றதுன்றது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு தான். கண்டிப்பாக தொழில் சார்ந்து உங்க நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதெல்லாம் விட முக்கியமான முன்னாடி சொன்ன மாதிரி சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மாதிரியான ஒரு சேர்க்கையில் உங்கள் ராசிநாதன் அமைஞ்சு இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுனால இந்த மாதம் கண்டிப்பான முறையில் உங்களுடைய எல்லா முயற்சிகளும் கண்டிப்பான முறையில் வெற்றியாகும்.
ஏன் முயற்சியை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் ஆறாம் தேதி போய் உட்காரக்கூடிய ஸ்தானம் இருக்கு இல்லையா, விருச்சிக ராசி, அது வந்து உங்களுடைய ஆசை, விருப்பங்கள், முயற்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அங்கே வந்து சூரியனும் இருக்கார். அப்போ சூரியனோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்த உங்கள் ராசிநாதன் அமரும்போது உங்களோட முயற்சிகளுக்கு கண்டிப்பான முறையில் நூறு சதவீதம் வெற்றி வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேணாம். காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. கண்டிப்பான முறையில் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எல்லா இனி வர எல்லா காலத்துக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரதுக்கான ஒரு அடித்தளமாக அமை அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். மேலும் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தோட நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு பல நல்ல விஷயங்களையும் கொடுத்துருக்கு, சில சிலருக்கு சங்கடங்களையும் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி கோச்சார் அடிப்படையில் அந்த டிசம்பர் மாதம் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். கோச்சார் அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். என் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சுபகரங்களும் சரி அசுபகரங்களும் சரி நல்ல நிலையிலேருந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க. என்ன சொல்லப்போனால் அஷ்டம சனியில் இருக்கிறவங்களும் சரி, கண்டக சனியில் இருக்கிறவங்களும் சரி, எல்லா ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப சிறந்த யோகங்களை கொடுத்துட்டு இருக்கு. ஏழரை சனிக்காரங்களுக்கு கவலையப்படாதீங்க அப்படின்றத நான் உறுதியாக பல இடங்களில் சொல்லியிருக்கேன். திரும்பவும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னா சுபகிரகங்கள் அந்த அளவுக்கு வந்து சனி சனி மற்றும் அசு அசுபர்களான ராகுவை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இனி அடுத்தடுத்து வர்ற காலங்களுக்கும் தொடரும் அப்படின்றதுனால நீங்கள் நீங்களாக யோசிச்சு ஒரு பதட்டத்துக்கோ பயத்துக்கோ போயிடாதீங்க. உங்கள் மனசை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, மனசை சரியாக வச்சுக்கிறது அப்படின்றது வந்து சந்திரன் தான் மனோகாரகன். நம்ம வந்து மனசை சரியாக வச்சுக்கிறோம்னா சந்திரனை நம்ம வலுப்படுத்திக்கிட்டே வரோம்னு அர்த்தம். சந்திரன் தான் மதி. நம்மளோட விதி என்னவாக இருந்தாலும் சரி, நம்ம மதி சந்திரன் சரியாக சந்திரனை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம், மனசை சரியாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த தோஷங்களையும் எந்த பிரச்சனைகளும் எந்த கிரகங்களுடைய தீய த தன்மைகளையுமே வந்து நம்ம சமாளித்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் வந்து சந்திரனோட அதாவது ம மனசோட நிலை ரொம்ப முக்கியம். கோச்சாரம் அப்படின்றது வந்து சந்திரன் அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அந்த வகையில் உங்களுக்கு டிசம்பர் மாதமும் சிறப்பாகவே இருக்குது. நீ அடுத்தடுத்து வர்ற காலங்களும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசுபர்களும் சரி சுபர்களும் சரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல பலன்களை நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. அது போக சங்கடங்களும் சிலர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் இருக்காது அப்படின்றத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு குருவுடைய நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு மற்றும் குரு ரொம்ப முக்கியமான கிரகங்கள் கோச்சார நிலை பலன்கள் சொல்லும்போது. ஸோ அந்த வகையில் குரு வந்து மிதுனத்தில் இப்போ வக்ரம் அடைஞ்சு மிதுனத்தில் வந்து வரப்போகிறாரு. வந்துட்டு திரும்ப அவர் வந்து மார்ச் மாதம் வந்து கடகராசிக்கு வந்துடுவார். கடகராசி வந்து குருவுடைய உச்சம் பல உச்ச குரு குரு வந்து முழு சுபகிரகம். அவர் உச்ச பலம் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து கடகராசி தான். ஸோ கடகராசியில் குரு இருக்காரு அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். அது ஆண்டு முழுவதும் தொடரப்போகுது அப்படின்னும் போது வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பான முறையில் அது யோக பலனை கொடுக்கும். அப்படின்றனால நீங்கள் குரு நல்ல நிலையில் இருக்காரு, சுபர்கள் நல்லா இருக்காங்களா கெடாமல் இருக்காங்களா அதை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா கூட தனிப்பட்ட ஜாதகம் ஒருத்தவங்க எடுத்து பார்க்குறோன்னா கூட அங்கே வந்து சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குருவுடைய நிலை, சுக்கிரனுடைய நிலை, இதெல்லாம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியிருக்கும். அது போக லக்னாதிபதி அசுபகிரகங்கள்லாம் அடுத்தடுத்த நிலையில் பார்ப்போம். பொதுவாக வந்து ஒரு சுபகிரகம் முழு பலம் பெறாரு அப்படின்னாலே வந்து தனிப்பட்ட நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் சமூகத்துக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் சொன்ன மாதிரி சனி ராகு அவங்களோட நிலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆண்டு கிரகங்கள் இல்லையா, வாக்கிய கணிதப்படி வந்து ச சனி பகவானுமே வந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. வந்தாலும் ஒன்றும் பயமே இல்லை. குருவுடைய கண்ட்ரோல்லையும் குருவுடைய பார்வையில தான் இருக்க போகிறாங்க. குரு வந்து அசுபர்களை கண்ட்ரோல் பண்ணி நமக்கான சாதக பலனை கொடுப்பாங்க. மேலும் நம்ம பல இடங்களில் சொல்கிறது தான், ஒரு நம்ம வந்து முடிவு பண்ணிடவே கூடாது சனி நமக்கு கெட்டவன், ராகு கெட்டவர் அப்படின்னு. எல்லா கிரகங்களும் ஒரு சுப கிரகமாக இருந்தால் கூட இருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து தான் பலனை கொடுப்பாங்க. நல்ல பலனோ கெட்ட பலனோ அவங்க எங்கே இருக்காங்கன்றதை பொறுத்து தான். நம்ம ராசிக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்காங்க, நம்ம லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்காங்க இப்படின்றத பொறுத்து தான் அவங்க தரக்கூடிய பலன்களை நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியும். அதனால் வந்து பொதுவான இவர் கெட்டவங்க அப்படின்னு எப்பயுமே முடிவு பண்ணக்கூடாது. ஒரு கெட்டவன் நல்லவனாக மாறுவான், நல்லவன் கெட்டவனாக மாறுவான். அதனால் வந்து எந்த முன்முடிவுக்கும் போகாதீங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த அடுத்து வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நான் வாழ்த்துக்களாகவும் சொல்லிக்கிறேன். அதுக்கு நான் நம்புகிற காரணம் வந்து குருவுடைய உச்ச வீட்டுக்கு குரு வரப்போகிறாரு. பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வரப்போகிறாரு. அது பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் அவர் வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வருவார். அந்த வகையில் நமக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா குரு வந்து தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வர்றாருன்றது தான். ஸோ அதனால் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதே மாதிரி கோச்சாரங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தடுத்து வர்ற ஆண்டுகளையுமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதை தாண்டி தனிப்பட்ட ஜாதகத்துக்குமே மிகப்பெரிய பங்கு இருக்குது. நம்ம கோச்சாரம்ன்றது சந்திரன் அடிப்படையில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கன்றது, நம்ம ராசி அடிப்படையில் எங்கெங்கே இருக்காங்கன்றத வச்சு சொல்கிற பலன்கள். அதை விட முக்கியமாக நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், உங்கள் லக்னாதிபதியோட நிலை, உங்களுடைய யோகர நிலை, உங்களுடைய பாதகாதிபதியோட நிலை, இது எல்லாத்தையுமே எடுத்து தான் இன்னும் ஒரு இன்னும் உங்களுக்கான தெளிவான பலன்கள் சொல்ல முடியும். அது போக உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய ஜாதக அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் வயசுக்கு ஏற்ப கிரக நிலைகள் மாறும். ஸோ அந்த கிரக மாற்றங்கள் அடிப்படையில் தசாபுத்திகள் நம்ம சொல்லுவோம். அந்த தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி காலங்கள் வந்து உங்களுக்கு சாதகமானதா பாதகமானதா இதெல்லாம் பார்த்து அதனோட சேர்த்து கோச்சார பலன்களையும் நம்ம கலந்து தான் பலன் சரியான முறையில் துல்லியமாக எடுத்துக்க முடியும். அப்படி துல்லியமான பலன் தேவைப்படக்கூடியவங்க இந்த டிஸ்பிளே இருக்க என்ன என்னுடைய எண்ணுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம்.